அற்றவர்களாக, பொருளாதார வசதியற்றவர்களாக, பொருளாதார சுதந்திரமற்றவர்களாக அவர்களை ஆக்க வேண்டும் என்ற ஒரு நோக்கத்தோடு நம்முடைய ஒன்றிய பாஜக அரசு இந்த அடிகளை மெல்ல மெல்ல அடித்து வருவதை நாம் அறிய முடிகிறது. ஆகவே இந்த பேசினார், இந்த சட்டம் கொண்டு வந்ததன் மூலம் மோடிக்கு நன்றி சொல்லணும் ஒருத்தர் சொன்னார். ஏன்னா எல்லா இஸ்லாமிய மக்களும் இன்னைக்கு ஒன்றிணைஞ்சிருக்கீங்க. ஆகவே ஒற்றுமையே பலம், நிச்சயமாக ஒற்றுமையே பலம் என்பதை நான் மீண்டும் மீண்டும் வலியுறுத்த விரும்புகிறேன். இதையெல்லாம் நீங்கள் அத்த ஒரு உறுதியோடு நீங்கள் எல்லாம் எதிர்க்கிறீர்கள். நிச்சயமாக நம்முடைய அந்த அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிரான இந்த ஒரு சட்டம் நிச்சயமாக இது அறத்து போகும். நீங்கள் எதிர்பார்க்கறது போல இல்லாத ஒரு நிலை உருவாகும். எல்லா அமைப்புகளும் உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்திருக்கிறாங்க. அதே வழியில நம்முடைய முதலமைச்சர் தளபதியார் அவர்கள் முத முத தீர்மானம் ஏற்றினாங்க. சட்டம் வரும் முன்னே தீர்மானம் ஏற்றினார்கள். அந்த எல்லா எம்பிகளும், குறிப்பாக நம்முடைய ஆ ராசா அவர்களும் நம்முடைய எம்பி திரு அப்துல்லா அவர்களும் அந்த கமிட்டியிலே இருந்து அந்த திருத்தம் செய்கிற கமிட்டியில இருந்து கூட செயல்பட்டார். ஆனால் எந்த ஒரு பரிந்துரை செய்த எதிர்க்கட்சிகள் பரிந்துரை செய்த எந்த ஒரு திருத்தத்தையும் ஏற்றுக்கொள்ளவில்லை. அதற்காக போராடினார்கள். உடனே என்ன சொன்னாங்க ஒன்றிய அரசு மூலம், அதையெல்லாம் நாங்க கருதுவோம், எல்லாம் சேர்க்கப்பட்டுள்ளது, உங்களுடைய பரிந்துரைகள்லாம் இதுல புகுத்தி இருக்கோம்னு சொன்னது என்னது? அப்பட்டமான பொய் சொல்லிட்டு கடைசியில சட்ட திருத்தம் என்னைக்கு வந்தது? அதிகாலை 2 மணிக்கு. எல்லாரும் தூங்கி போய் உட்காந்துருப்பான்னு நினைக்கிறேன். எவ்வளோ நேரம் தான் டிவி பார்க்கறது? நான்லாம் தூங்கிட்டேன் 11:30 மணிக்கெல்லாம். ஆனால் 2 மணிக்கு நிறைவேற்றி இருக்கிறாங்க. ஆகவே ஒரு ஊர் அடங்கின நேரம் யாருக்கும் தெரியாம நிறைவேற்றின மாதிரி ஒரு இந்த சட்டம் நிறைவேற்றப்பட்டிருக்குது. அதுபோல் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் தீர்மானம் நிறைவேற்றினார்கள். இப்பொழுது சட்ட போராட்டத்திலும் எங்களுடைய கட்சி அதிலே வழக்கு தொடுக்கும் என்று நம்முடைய முதலமைச்சர் கூறியிருக்கிறாங்க. ஆகவே எப்பவுமே நாம் எல்லாம் தமிழர்கள், எந்த இஷ்டப்பட்ட மதத்தையும் நம்ம பின்பற்றலாம், அதுதான் கொள்கை. அவங்கவுங்க மதத்தை அவங்கவுங்க பின்பற்றிட்டு போறாங்க. அதுவும் குறிப்பா தூத்துக்குடி பார்த்தீங்கன்னா எந்த பண்டிகைனாலும் ஜெய ஜெயன்னு தான் இருக்கும். அது இந்துக்களுடைய பண்டிகைனாலும் சரி, கிறிஸ்தவருடைய பண்டிகைனாலும் சரி, இஸ்லாமியருடைய பண்டிகைனாலும் எல்லாம் எல்லாரும் கொண்டாடுவாங்க. அன்னைக்கு புது ட்ரெஸ்ன்றது எல்லா சமுதாயத்துக்காரங்க போடுறாங்க. எல்லாம் அப்படி ஒரு ஒற்றுமையா இருக்கிற நிலையை பிரித்தாளும் சூழ்ச்சியினால வெறுப்பு வந்து சொல்லுவாங்கல்ல, ஊரை ரெண்டாக்கி அவங்க அதுல என்ஜாய் பண்ற மாதிரி, நம்முடைய குட்டையை குழப்பி மீனை பிடிக்கிற மாதிரி பிரித்தாளும் சூழ்ச்சியை தான் தொடர்ச்சியாக செய்து கொண்டு அவர்கள் இதுவரைக்கும் எடுத்த காரியங்கள் எல்லாம் காய் நகர்த்தி வருகிறார்கள். அது தமிழகத்திலே பலிக்காது. நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகம், இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் உள்ளிட்ட பல்வேறு கட்சிகள், SDPI உள்ளிட்ட எல்லா கட்சிகளும் இன்னைக்கு இணைஞ்சி இந்த சட்டத்துக்கு எதிராக குரல் கொடுத்து வருகிறோம், வழக்கு தொடுத்து வருகிறோம். இஸ்லாமியர்களுக்கு என்றுமே நம்ம ஆதரவாக இருப்போம் என்பதை நான் இங்கு கூறிக்கொள்ள விரும்புகிறேன். அதுபோல பார்த்தீங்கன்னா இந்துக்களுடைய சொத்துக்கள் இந்துக்களால் நிர்வகிக்கப்படுகிறது, கிறிஸ்தவருடைய சொத்துக்கள் கிறிஸ்தவர்களால் நிர்வகிக்கப்படுகிறது. அதுபோல இஸ்லாமியருடைய சொத்துக்கள் இந்த வக்ஃபு என்பது தான தர்மம். தெளிவாக நீங்க பேசுனீங்கன்னா எல்லா மக்களுக்கும் புரியும். தானமாக ஒரு படுக்கையில இருக்கும் போதோ இல்ல நோய்வாய்ப்பட்டிருக்கும் போதோ அல்லாவுக்கு நேர்ந்து கொண்டு நான் என் சொத்தெல்லாம் தானமாக கொடுப்பேன் நேர்ந்துக்குவாங்க. அதே போல தானமாக கொடுத்துருவாங்க. அந்த முஸ்லீம் அமைப்புக்கு வக்ஃபு என்றால் தானம் தானமாக கொடுக்குறாங்க. அதுதான் அந்த சொத்துக்கள். ஆகவே ஒரு கடவுளின் மீது பற்றால, கடவுள் மீது நம்பிக்கையால் வழங்கப்படுகிற அந்த தான சொத்துக்களை கூட இவர்களிடம் அதிகமாக சொத்து செய்ய வந்துட்டுன்னு சொல்றாங்க. மொத்தமே பிற மதத்தினர் இந்தியாவில் 10% பேர் இருப்பாங்களா? 90% பேர் இந்துக்கள் தான். 10% பேர் சீக்கியர்கள், சமணர்கள் போன்ற ஜெயின்கள், கிறிஸ்தவர்கள், முஸ்லாமியர்கள் இருக்கிறாங்க. அது எப்படி அவ்வளவு பெரிய சொத்தாகும்? ஆகவே ஏதோ வாய்க்கு வந்ததை பேசிக்கொண்டு பொய்யான அறிக்கைகள், பொய்யான தகவல்கள், கிட்டத்தட்ட கோயபல்ஸ் தத்துவம். அந்த தத்துவத்தை சொல்லி நம்ம எல்லாம் அவர் நம்ம இல்ல பொதுமக்களை தவறான ஒரு நோக்கத்தோடு தவறாக வழிநடத்தி கொண்டு இஸ்லாமியருக்கு எதிர்த்து எல்லாரும் மடைமாற்றம் செய்யக்கூடிய அளவுல ஒரு ஒன்றிய பாஜக அரசுக்கு அவருடைய கட்சியினர் இருக்கிறாங்க. இதில் எல்லாருடைய ஒரு அந்த திட்டத்தில் ஒன்றாக இதை செயல்படுத்தி வருகிறார்கள். ஆகவே நாம் அனைவரும் இணைந்து நிச்சயமாக இதை எதிர்க்க வேண்டும் என்று கூறிக்கொள்ள விரும்புகிறேன். பெண்கள் உறுப்பினராக இருக்கிறதுனால ஆடு நனையுதுன்னு ஓனாய் அழுதுச்சாம். பெண்களை எந்தையும் கண்டுக்கிறதே இல்லை. வட இந்தியால பெண்களுடைய நிலைமை படுமோசம், போக பொருளாக பார்க்கப்படுகிறார்கள். ஒரு மரியாதை கிடையாது, வெளியே வர முடியாது, பாதுகாப்பு இல்லை. அதனால பெண்களை உறுப்பினராக கொண்டதுக்காக சட்ட திருத்தம் கொண்டு வராங்களாம். இப்பவே பெண்கள் இருக்கிறாங்க. நம்முடைய தமிழகத்தில் உள்ள வக்ஃபு வாரிய போர்டில் கூட பெண்கள் இருக்கிறாங்க. ஒரு சென்னையில உள்ள ஒரு மாமன்ற உறுப்பினர் அந்த போர்டில் உறுப்பினராக இருக்காங்க. அந்த அம்மா நிலோஃபர் அம்மா மந்திரியா இருக்கும்போது அவங்க தான் தலைவராக இருந்தாங்க, நிர்வகிச்சாங்க. ஆகவே பெண்கள் வருவது நோக்கம் இல்ல. நோக்கம் இஸ்லாமியர்களை இரண்டாம் தர குடியுரிமைதாரர்களாக மாற்ற வேண்டும், அவருடைய உரிமையை பறிக்க வேண்டும். அதுதான் ஒரே நோக்கமாக ஒன்றிய பாஜக அரசு செய்து. அதனால்தான் எங்களுடைய திராவிட முன்னேற்ற கழக தலைவர் அவர்கள் முத்தமிழறிஞர் கலைஞர் வழியில உறுதியாக இதை நாங்கள் சட்டத்தை எதிர்ப்போம் என்றும் நாங்கள் சிறுபான்மையருக்கு பாதுகாப்பாக இருப்போம் என்று எங்களுடைய தலைவர் அவர்கள் அறிவித்து இதை செய்து வருகிறார்கள் என்பதை நான் இங்கு கூறிக்கொள்ள விரும்புகிறேன். அதே போல பாத்தீங்கன்னா ரெய்டு இங்க பேசினாங்க, இடி ரெய்டு. எடப்பாடியோடைய சம்மந்தக்கார வீடு, அவருடைய கம்பெனி மேல ஒரு ரெய்டு வச்சாரு. ரெய்டு வச்சுட்டு இப்ப கூட்டணி போட்டாச்சு. அதே போல அன்னைக்கு அவர் நேருடைய சகோதரர் வீட்டுல ஒரு ரைடு வச்சாங்க. ரைடு வச்சுட்டு என்ன சொல்றாரு அமித்ஷா? ஊழல் ஊழல்னு சொல்லிட்டு போறாரு. அது உங்களுக்கு என்னன்னா கோயபல்ஸ் தத்துவம். ஒரு கம்பெனியுடைய ஒரு பண பரிமாற்றம், சொத்து பரிமாற்றத்துக்குள்ள பிரச்சனைக்காக அன்னைக்கு இடி ரைடு நடந்திருக்கு. ஏதோ நீங்க இடியை வச்சுட்டு திமுகவை மடக்கிடலாம், அடிமைப்படுத்திடலாம், திமுக காரன் நம்ம காலில் வந்து உழுவான்னு நினைக்கிறீங்க. அது ஒரு காலம் நடக்காது. நாங்க கலைஞருடைய பிள்ளைங்க, தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, கலைஞரால் பண்படுத்தப்பட்டவர் எங்களுடைய தலைவர் தளபதியார் அவர்கள். அதனால அப்படி நினைச்சீங்க. ஆனா நினைச்சிட்டு என்ன சொல்றாரு, உடனே அந்த துறையிலேயே ஊழல்னு சொல்றாங்க. நீங்க இடி ரெய்டு பண்ணது ஒரு தனிநபர், ஒரு தனி கம்பெனி. ஆனா பேசுறத பாத்தீங்கன்னா, ஆகவே இல்லாத பொல்லாதையும் சொல்லி மக்களை வந்து திசை திருப்பணும், திமுகவுடைய வாக்கு வங்கியில குலைக்கணும், திமுகவுக்கு எதிராக செய்யணுன்றது அமித்ஷாவுடைய ஒரு என்ன சொல்றது, அந்த திட்டத்துல ஒண்ணு, குறைந்தபட்ச செயல் திட்டத்துல ஒண்ணா இருக்கலாம். ஆனா நிச்சயமாக நாங்களும் மக்களை சந்திப்போம், நாமும் எடுத்து சொல்லுவோம், உண்மையை வெளிப்படுத்துவோம். என்னைக்கு மக்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தோடு இருக்கிறாங்க. அல்லும் பகலும் அயராது உழைக்கிற எங்க தலைவர் ஓய்வுன்றதே கிடையாது. அவர் மட்டுமல்ல, எங்களையும் அப்படிதான் செயல்பட வச்சிட்டு இருக்கிறாரு. ஓய்வுன்றதோ ஒரு வேற எதுலையுமே நம்ம இருக்க முடியாது. முழுமையாக மக்கள் பணி, முழுமையாக மக்கள் திட்டம், மக்கள் பிரச்சனை தீர்ப்பது என்ற முறையிலே கடந்த 4 வருஷமாக பணி செய்து வருகிறோம். ஆகவே நிச்சயமாக இந்த ஒரு சட்டத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் கலங்காதீர்கள். ஆனால் நாம் ஒற்றுமையாக இருக்க வேண்டும், தொடர் போராட்டம் நடத்த வேண்டும். தொடர்ச்சியாக நாம் எல்லாம் உங்களோடு இருந்து பணி செய்வோம், உங்களுக்கு ஆதரவாக இருப்போம். நம்முடைய ஒற்றுமை வெற்றியை தருவோம். தொடர்ந்து நாம் போராடுவோம், வெற்றி பெறுவோம், உங்களோடு நாங்கள் இருப்போம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.